இன்றைக்கி வந்து தீபாவளி பலகார வகையில் இன்றைக்கி நம்ம வெங்காய வடை சுட போகிறோம். பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். இதை வந்து சும்மாவே இப்படி ஊற்றி விட்டுக்கிறணும். நம்ம வெட்டின உடனே நமக்கு நீள வாக்கு தான் இருக்கும், ஆனால் சேர்ந்து சேர்ந்து இருக்கும் தட்டி தட்டியாக. இப்படி நம்ம ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா நல்லா பொடியாயிரும். நம்ம இஞ்சி வந்து சீவி வச்சுருக்கோம், இஞ்சி போட்டுக்கிறோம். மல்லிச்செடி போட்டுக்கிடுவோம். இது பச்சை மிளகா, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிடுவோம். இது கருவேப்பிலை, கொஞ்சம் பெரிய சீரகம் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் போல் ஆப்பச்சோடா. நம்ம இதுக்கு காண்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். தூள் உப்பு, நான் வந்து கல் உப்பை வந்து அரைச்சி வச்சுருக்கேன் தூள் பண்ணி. இதை எல்லாமே நமக்கு ஒன்று சேர்கிற மாதிரி பிணைஞ்சிக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம கடல மாவு போடுவோம், பச்சரிசி மாவு கொஞ்சம். நம்ம சின்ன சீரகம் வேணாலும் போட்டுக்கிறலாம், நான் பெரிய சீரகம் போட்டிருக்கேன். நமக்கு வெங்காயத்தில் உள்ள தண்ணியே நிறையா வரும், அதனால் நம்ம தண்ணி ரொம்ப ஊற்றி பிணைஞ்சிட வேண்டாம். பாத்திரம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம எல்லாம் பிணைஞ்சிட்டு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வெங்காய வடை போடுறோம். நல்லா மாவு எடுத்துக்கிட்டு நல்லா இப்படி உருட்டி இப்படி தட்டிக்கிறணும். கொஞ்ச நேரம் மஞ்சள் பொடி போட்டேன், உங்கள்கிட்ட காட்ட முடியல நான், அதான் மஞ்சள் ஆயிடுச்சு. ரொம்ப சின்ன சின்னதாக போடனாலும் போடலாம், பெருசாக போடனாலும் போடலாம், அது நம்ம தேவைதான். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து கொஞ்சம் லேசாக வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கிண்டி விடணும். இது உடனே நம்ம கரண்டியை விட்டோம்னா வெங்காயம் கலண்டுரும். இப்போ போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம வந்து திருப்பி விடுவோம். இது நல்லா வேகட்டும், அப்புறமா நம்ம எடுத்துக்கிடுவோம்.
திருப்பி போட்டால் அதுவே திரண்டு விழுந்துடும். இது நல்லா மொறு மொறுன்னு வேக வைக்கணும். ஆனால் வெங்காயம் கறியிடக்கூடாது. நம்ம கொஞ்சம் அடுப்பை குறைச்சி கூட வச்சுக்கலாம். குறைச்சி வச்சு வேக வச்சோம்னாலும் நல்லா வெங்காயம் உள்ளுக்குள்ளேயும் வெந்து நல்லா இருக்கும். ஏன்னா க உள்ளுக்குள்ளே மாவு வேகாமல் வெளியில் வெங்காயம் கருகிரும். வடை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். இந்த அளவுக்கு வந்துட்டால் போதும். நம்ம இதை விட நம்ம வேக வச்சோம்னா கரையர்னு போயிடும் வெங்காயம் பூரா. நல்லா வேகும் போதே நல்லா மணமாக இருக்குது. வெங்காயத்தோட மணம், இஞ்சி நம்ம சீவி போட்டிருக்கோம், நல்லா மணக்கும். நம்ம வந்து வெங்காய வடை சுட்டிருக்கோம். இது இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெண்பொங்கல் எது வச்சாலும் நம்ம பருப்பு வடை உளுந்த வடை சுடுறதுக்கு ரொம்ப லேட்டாகும். இந்த மாதிரி வடை சுடணும்னா நம்ம வெங்காயத்தை வெட்டுற வரைக்கும் தான் டக்கு டக்குன்னு மாவை போட்டு பிணைஞ்சு அழகாக சுட்டு எடுத்துடலாம். ஆனால் இது சாப்பிட்றதுக்கு நல்லா வந்து ஒரு ருசியாகவும் இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா ஒரு உள்ளே வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சு அடுப்பு பற்ற வச்சா தான். இல்லைன்னா ரொம்ப வெங்காயம் ஃபுல்லாக கருகிரும், உள்ளே உள்ள மாவு மட்டும் உள்ளே வேகாமல் பச்சையாக இருக்கும். கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் ரொம்ப குறைச்சி வச்சுக்கிறணும். கொஞ்சம் ஒரு பாதி அளவு குறைச்சி வச்சோம்னா கொஞ்சம் நேரம் நின்று வேகும். இந்த வடை சுடுறதுக்கு வந்து நம்ம கடல மாவும் கொஞ்சம் பச்சரிசி மாவும் போட்டிருக்கோம். மைதா மாவும் கொஞ்சம் பச்சரிசி மாவும் போட்டும் கூட சுடலாம். ஏன்னா நம்ம கடல மாவு போட்டிருக்கறனால ரொம்ப ருசியாகவும் இருக்கும். இந்த வடை வந்து நீங்கள் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். தீபாவளிக்கு பலகாரம் சுட்டதில் இது பதினஞ்சாவது பலகாரமாக நான் போட்டிருக்கேன். நாளைக்கு தீபாவளி கொண்டாடுறோம். நல்லபடியாக வெடியை வந்து போடுறது நீங்கள் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொஞ்சம் கவனமாகவே போடுங்க. வெடி போட்டுட்டு கம்பி மத்தாப்பு இதெல்லாம் போடுற போது தண்ணியில் தண்ணி ஒரு வாள் நிறையா கொண்டு வச்சுக்கோங்க. நம்ம வெடி போட்டுட்டு டக்குன்னு கம்பியை தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். இல்லைன்னா அடுத்த பக்கத்தில் இருக்கிற பிள்ளைய மிதிச்சிருங்க. நம்ம வெடி போடுற போது தீபாவளி சமயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பலகாரம் சுடுற போது எப்படி நம்ம அடுப்படியில் கவனமாக இருக்கிறோமோ அதே மாதிரி வெடி போடும் போதும் சின்ன பிள்ளைகளை பக்கத்தில் விடக்கூடாது. ரொம்ப கவனத்தோடு போடுங்க. தீபாவளியை ஜாம் ஜாம்னு கொண்டாடுங்க. Pugal's Cooking Channel சார்பில் உலக மக்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தீபாவளியில் நம்ம வந்து சந்திப்போம். இதில் தீபாவளியிலேருந்து அடுத்து நம்ம நார்மலாக வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க. மறுபடியும் சொல்கிறேன், Pugal's Cooking Channel சார்பில் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உலக உலக மக்கள் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.